நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga சீசன் 2. நம்முடைய Rusikkalam Vanga சீசன் 2ல நமக்காக இன்னைக்கு திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் வந்திருக்காங்க. அம்மா என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ நல்லா இவ்வளோ நீளத்துக்கு வச்சுருக்கீங்க.
இருக்கு இல்லையா, தடபுடலா ஒன்றும் இல்லை, கேப்சிகம் ரைஸ் தான் பண்ண போகிறோம். One pot capsicum rice பேச்சுலர்ஸ்க்கு.
Okay okay,
ஃபேமிலிக்கு என்ன பண்ண போகிறோம்னு கேட்டேன்னா, ரொம்ப ட்ரெடிஷ்னலான வத்தக்குழம்பு, ஆனால் வெங்காயம் போட்டு.
oh okay, super. ம்
ஸோ அதுவும் என்னுடைய ஸ்டைலில். ஏன்னா நான் வத்த குழம்புல வந்து வெங்காயமும் போட்டு மணத்தக்காளி வத்தலும் போட்டு பண்ணுவேன். அந்த மாதிரி இதில் நான் பண்ண போகிறேன்.
ஓகே
எண்ணெய், நெய், சீரகம், பட்டை, கிராம்பு, ஒரு 4-5 கிராம்பு போட்டுக்கிறேன்.
ஓகேம்மா.
ஒரே ஒரு ஸ்டார் அனீஸ், பட்டை ஒரு துண்டம், பே லீஃப் பிரிஞ்சி இலை ஒன்று ஒன்று, ஏலக்காய் 2, வெங்காயம் கொடுமா.
ம்
வெங்காயம் ஒன்று ஒன்று நீளமாக கட் பண்ணது போடுறேன்.
ம்
தக்காளி,
ஸோ இதுக்கு ரைத்தா மாதிரி ஏதான காம்போ வைப்பீங்களா இல்லை யூஸ்வலாக?
ஆமாம், ரைத்தா மாதிரி ஏதாவது தொட்டுன்னு சாப்பிட்லாம், இல்லை சிப்ஸ் தொட்டுன்னு சாப்பிட்லாம். நல்லாவே இருக்கும் எல்லாமே. நிறைய பேருக்கு குடமிளகா பிடிக்காது, பட் இந்த மாதிரி ரைஸாக பண்ணி சாப்பிட்டாலாம் ஒன்றும் இதுவே தெரியாது, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஸோ இதில் இஞ்சி பூண்டு விழுது போடலாம்.
2 நிமிஷம் இந்த இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கின்றுங்கோ. இதில் மஞ்சப்பொடி போடலாம். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, தனியா பொடி 1 டீஸ்பூன் கிட்ட தனியா பொடி, காரப்பொடி 3/4 டீஸ்பூன் காரப்பொடி.
ம்.
இதில் குடமிளகாயை போட்டு வதக்கிக்கலாம். குடமிளகா நம்ம 2 கலரில் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஓகே.
எங்களுக்கு சிகப்பு கிடைக்கலன்னா பச்சை மட்டும் வச்சு கூட பண்ணிக்கலாம். அரிசி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ப்பா, கொடுத்துருவோம்.
ம்.
ஒரு கப் ரைஸ்னால் 2 கப் தண்ணி விட்டுருணும்.
ம்.
என்ன கேட்டோம்னா 1.75 கப் போகிறோம். ப்ரெஷர் குக்கர் அப்படிங்கிறது ஈஸியாக அதுலேயே வெந்துடும்.
ஓகேம்மா.
அப்புறம் ரொம்ப குழஞ்சி போயிடும் இல்லைன்னா. 1.75 கப் எடுத்துட்டுருக்கேன். இதுக்கு உப்பு கொடுத்துருங்க. என்ன 1 டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் வரைக்கும் போட்டுக்கோங்க. கரம் மசாலா பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி. ஒரு கொதி வந்ததும் இதை வந்து மூடிடலாம்.
ம்.
திறந்ததுக்கப்புறம் மேலே கொத்தமல்லி போட்டோம்னா ரெடி.
ஓகே.
பட் 2 விசில் வாங்கினேன்னா போதும். மீடியம் ஹையில் வச்சுட்டு 1 கப் அரிசிக்கு 1.75 கப் தண்ணி போதும்.
ஸோ இது மாதிரி ஒரு கொதி வந்ததும் மூடிடலாம்ப்பா.
சரிம்மா.
மீடியம் ஹையில் வச்சு 2 விசில் வாங்கினோன்னா கேப்சிகம் ரைஸ் தயார். வத்த குழம்பு நல்லெண்ணெய் கொடுங்கப்பா.
ஸோ வத்த குழம்பு பேர் கேட்ட போதே நமக்கெல்லாம் டெம்ட் ஆகுமா
இல்லையா? ஸோ கடுகு கொடுப்பா. நல்லெண்ணெய் விட்டுட்டோம். ஹாஃப் டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். வெந்தயம் 1/4 ஸ்பூன் வெந்தயம். கடலைப்பருப்பு போட்டுடலாம்ப்பா. ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டுருங்க. துவரம்பருப்பு கடலைப்பருப்பு உங்கள் சௌரியம் போல் போட்டுக்கலாம். மிளகா வத்தல், பெருங்காயப்பொடி, சின்ன வெங்காயம். இது இந்த மாதிரி உரிச்சு வச்சுருக்கோம். மணத்தக்காளி வத்தல் நான் வந்து கொஞ்சம் போட்டே கொதிக்க வைப்பேன். வேண்டாம் எங்களுக்கு அதை கசப்பு தாங்காதுங்கிறவா மேலே போட்டுக்கோங்க.
சரி.
பட் இது நிச்சயமாக நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க.
ம் ம்
நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். கருவேப்பிலைப்பா. புளி நல்லா பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். குழம்பு பொடிப்பா.
ஸோ இதில் வந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். இந்த இடத்துல நான் சொல்லிடுறேன். இந்த குழம்பு பொடியை வந்து நிறைய பேர் எண்ணெயிலேயே போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் புளிஜலம் விடுவாங்க.
ம் ம்
அப்படி பண்ணினேன்னாலும் ஒரு டேஸ்ட்டு, இப்படி பண்ணினேன்னா ஆத்தென்டிக் ஐயர் வீட்டு வத்த குழம்பு இப்படி தான் பண்ணுவோம்.
சரி
ஸோ எண்ணெயில் போட்டு வதக்க மாட்டோம்.
சரி.
இப்படி பண்ணி அதோட வத்த குழம்பு அப்படின்னா வத்தணும், நிறைய தண்ணி விட்டு கொதிக்க விட்டு அது சுண்டி வத்தினாதான் அது வத்த குழம்பு. எல்லாரும் வத்த குழம்புனா அது வந்து வத்தல் போட்டு பண்ணுறதுனால அப்படின்னு நினச்சிட்டுருப்பா.
ஆ ஆ ஆ
அது இல்லை, அது வத்தல் போட்டும் பண்ணுறதுனாலையும் சொல்லலாம். ஆனால் நிறைய தண்ணி விட்டு கரைச்சி விட்டு அது சுண்டி வத்தினத்துக்கு அப்புறமா இருக்கிற குழம்பு பேர் வத்த குழம்பு.
சரி
ஸோ உப்பு கொடுப்பா. கடைசியாக அதில் ஒரு சின்ன பீஸ் வெல்லம், அதுதான் ஆத்தென்டிக்.
சரி.
இது சின்ன பீஸ் வெல்லம் ஜோராக கொதித்து அப்படியே குறையட்டும், நம்ம பார்க்கலாம்.
ஓகே. ம்.
இது
ஓகேம்மா. அம்மா வாசனை அப்படிதான் இருக்கு.
ரெண்டுமே ரெடி ஆகிடுத்துப்பா.
ம்.
இது கேப்சிகம் ரைஸ் ரெடி,
ஆ
இது வத்த குழம்பு திக்காக இருக்குது தெரியுறதா?
ஆமாம்.
ஸோ இதுக்கு வந்து கொத்தமல்லி போட்டு கலக்கலாம்ப்பா.
ஸோ நீங்கள் சொன்ன தண்ணி அளவுக்கு ம் பர்ஃபெக்டாக இருக்கு.
கரெக்டாக அடி வரைக்கும் இது பண்ணி பார்த்தேன்னா தெரியும் உங்களுக்கு.
ம்.
அடியெல்லாம் பிடிக்கல எல்லாருக்கும் காமிக்கிறதுக்கு.
உணர்ச்சி வசப்படாதீங்க.
இல்லை, அதுவும் எல்லாரும் அப்படி நம்ம மேலோடு எடுக்கிறோன்னா நீங்கள் அடியில் எப்படி இருக்கீங்க காமிக்கலையே. அந்த கமெண்ட் எல்லாம் நீ படிச்சிருக்கியா?
அம்மாக்கு ரெசிபி நல்லா எவ்வளோ படிச்சிருக்கோம். ஸோ அம்மாக்கு ரெசிபி வந்துட்டா நல்லா வந்துட்டா குஷி ஆயிடுவாங்க.
அது கரெக்டு. இருந்தாலும் அது கமெண்ட்ல வந்து
ஆனால் கிச்சனில் விளையாடுறோமே அப்படின்னு இருக்காது அம்மாக்கு.
நீங்கள் அடியில் காமிக்கவே இல்லை, மேலே மட்டும் கலர் இருக்கு, அடியில் பிடிச்சி போயிடுது. ஸோ வத்த குழம்பு ரெடி.
ம்.
வாசனையே வத்த குழம்புக்கு எடுத்தது. யாராக இருந்தாலும் சாப்பிடு சாப்பிடுங்க.
ஆமாம், இதோ பக்கத்து டிபார்ட்மெண்ட்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
கேப்சிகம் 1 பாட் ரைஸ், வத்த குழம்புப்பா, வெங்காயம் போட்டு வத்த குழம்பு.
தேங்க்யூம்மா. ஸோ சூப்பராக அருமையாக இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ ப்ரெசன்டபுளாக இருக்குது. இதனுடைய டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வேறு லெவல், ரொம்ப சூப்பராக இருக்குது.
Thank you.
எனக்கு கேப்சிகம் ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்லா ரைட்டாக இருந்ததுன்னா செம்மையாக சாப்பிட்றலாமா?
இன்னும் சாதத்தில் நெய் போட்டு விட்டு.
பா, அப்படிதான் இருக்குது.
Thank you.
ரொம்ப சிறப்பாக இருக்குமா. நான் டேஸ்ட் முன்னாடி நீங்கள் வத்தக்குழம்பு வைக்க போகிறீங்க போதே நான் இன்றைக்கி லஞ்ச் வேணான்னு சொல்லிட்டேன். ஸோ வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது.
Thank you.
இன்னும் அது டைம் ஆக ஆக அந்த எசன்ஸ்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும்.
இன்னும் கெட்டியாயிடும், நல்லாவே இதாகிடும் அப்படியே.
ஸோ ரெண்டுமே இன்னைக்கு சிறப்பாக இருந்ததுமா. வத்த குழம்பு சான்ஸே இல்லை. தேங்க்யூம்மா.
Thank you, thank you. Cooker எடுத்துக்கோங்க. அந்த குக்கரில் அடியில் 2-3 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. அதில் 2 ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு அதில் சீரகம் தாளிச்சிட்டு பட்டை, கிராம்பு, ஸ்டார் அனீஸ், ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி போட்டு நல்லா வதக்குங்கோ. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது அதில் ஆட் பண்ணுங்க. அதுலேயே மஞ்சள் பொடி, தனியா பொடி, காரப்பொடி இதெல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு குடமிளகாயும் அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அரிசி தேவையான அளவுக்கு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அதில் கரம் மசாலா பொடி ஆட் பண்ணிவிட்டு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி மீடியம் ஹையில் வச்சு 2 விசில் வாங்கினேன்னா கேப்சிகம் 1 பாட் ரைஸ் தயார். ஒரு கடாயில் நல்லெண்ணெயை விட்டு அது நல்லா காஞ்சதும் கடுகு, வெந்தயம், கடலைப்பருப்பு இதை தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகா வத்தல் போடுங்கோ, பெருங்காயப்பொடி போடுங்கோ, மணத்தக்காளியும் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துட்டு அதுலேயே வெங்காயத்தையும் போட்டு வதக்கிட்டு புளி ஜலத்தை நல்லா அதில் விட்டுட்டு அதில் குழம்பு தூள் தேவையான அளவு போட்டு உப்பையும் போட்டு வெல்லம் போட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கினேன்னா வெங்காய வத்த குழம்பு தயார்.
ஓகே வியூவர்ஸ், அம்மா இன்னைக்கு சூப்பராக 2 ரெசிபி சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் 2. நன்றி, வணக்கம்.